பெயர் ரஸ்மிதா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறளை சொல் சொல்லப் போகிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தற்கு யாண்டும் இடும்பை இல. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நீர் துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. நீரின்றி அமையாது உலகெனில் யார் யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுகு. செயற்கரிய செய்பவர் பெரிய சிறியர் செயற்கரிய செய்கலாதார். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையில் தெய்வத்துள் வைக்கப்படும். மங்களம் என்ப மணமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கள் பேறு. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனைச் சான்றோர் எனக் கேட்ட தாய். அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாழ் புன் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். ஒழுக்கம் விழுப்பம் தரானான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். கற்ற கல்வி ஒருவற்கு எழுமையும் ஏமாப் புனைந்து. அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செவிக்கு உணவில்லாத பொழுது சிறிது வவிற்றுக்கு ஈயப்படும். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. இனிய உளவான இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந் தற்று. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடெல்லாம் மற்றையவை. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செவிக்கு உணவில்லாத பொழுது சிறிது வவிற்றுக்கு ஈயப்படும். எண்ணென்ப ஏழை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. உருவு கண்டு எல்லாமே வேண்டும் உருவு கண்டு எல்லாமே வேண்டும் உருப்பெறுதற்கு அச்சாணி அன்னார் உடையது. பிற்பகல் செயின் தமக்கின்னா பிற்பகல் தானே வரும். உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கண் களைவதுதான் நட்பு. இனிய உளவான இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந் தற்று. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வா வானகமும் ஆற்றல் அரிது. சொல்க சொல்லில் பயனுடைய சொல் சொல்லற்க பயனு பயனிலாச் சொல். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. ஒரு ஒருமைக்கண் தன் கற்ற கல்வி எழுமையும் ஏமாப் புடைத்து.
நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். பூண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. முகத்திரண்டு நோக்கக் குழையும் விருந்து. துறவறக்க மாசற்றார் கேண்மை துறவறக்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு.